கரப்பான் பூச்சிகள் தண்ணீருக்குள் மூச்சை பிடித்து வைத்திருக்கும் என்பது உங்களுக்குத் தெரியுமா? பத்து அற்புதமான கரப்பான் பூச்சி உண்மைகளை கண்டறியத் தயாராகுங்கள். ஒன்று, அவை தலைகள் இல்லாமல் வாழ முடியும். ஒரு கரப்பான் பூச்சி அதன் வாய் வழியாக அல்ல, அதன் உடலில் உள்ள சிறிய துளைகள் வழியாக சுவாசிப்பதால் அதன் தலை இல்லாமல் ஒரு வாரம் வரை உயிர் வாழும். இரண்டாவது, அவை நாற்பது நிமிடங்கள் மூச்சை பிடித்து வைத்திருக்க முடியும். கரப்பான் பூச்சிகள் நாற்பது நிமிடங்கள் மூச்சை பிடித்து வைத்திருக்க முடியும் மற்றும் நீருக்கடியில் அரை மணி நேரம் உயிர் வாழும். மூன்றாம், சூப்பர் ஸ்பீடி ரிஃப்ளெக்ஸ். கரப்பான் பூச்சிகள் பூச்சி உலகில் வேகமான அனிச்சைகளைக் கொண்டுள்ளன. அவை ஆபத்தை உணர்ந்து வெறும் எட்டு புள்ளி இரண்டு மில்லி வினாடிகளில் ஓடிவிடும். நான்காவது, அவை பண்டைய கால உயிர் பிழைத்தவை. டைனோசர்கள் தோன்றுவதற்கு நீண்ட காலத்திற்கு முன்பே கரப்பான் பூச்சிகள் முன்னூறு மில்லியன் ஆண்டுகளுக்கும் மேலாக பூமியில் உள்ளன. ஐந்தாவது, அவை ஒரு மாதம் உணவு இல்லாமல் வாழ முடியும். கரப்பான் பூச்சிகள் முப்பது நாட்கள் வரை உணவு இல்லாமல் உயிர் வாழும். ஆனால் அவற்றிற்கு ஒவ்வொரு வாரமும் தண்ணீர் தேவை. ஆறாவது, அவை ஒரு மணி நேரத்திற்கு மூன்று மைல்கள் ஓட முடியும். அது வேகமாகத் தெரியவில்லை, ஆனால் ஒரு சிறிய பூச்சியைப் பொறுத்தவரை அது ஒரு மனிதன் மணிக்கு இருநூறு மைல்களுக்கு மேல் ஓடுவது போன்றது. ஏழாவது, அவை சூடான, இருண்ட இடங்களை விரும்புகின்றன. கரப்பான் பூச்சிகள் சமையலறைகள், அடித்தளங்கள் மற்றும் உபகரணங்களுக்குப் பின்னால் போன்ற சூடான, ஈரப்பதமான சூழல்களால் ஈர்க்கப்படுகின்றன. எட்டாவது, அவை கைகால்களை மீண்டும் வளர்க்க முடியும். கரப்பான் பூச்சிகள் இழந்த கால்களை மீண்டும் உருவாக்கும் திறனைக் கொண்டுள்ளன, குறிப்பாக அவை இளமையாக இருக்கும்போது. ஒன்பதாவது, சில கரப்பான் பூச்சிகள் பறக்க முடியும். அனைத்தும் இல்லை, ஆனால் சில வகையான கரப்பான் பூச்சிகள் இறக்கைகள் கொண்டவை மற்றும் குறுகிய தூரம் பறக்கும். பத்தாவது, கரப்பான் பூச்சி பால் மிகவும் சத்தானது. ஒரு வகை கரப்பான் பூச்சி அதன் குழந்தைகளுக்கு பசுவின் பாலை விட அதிக சத்தான பால் போன்ற பொருளை உற்பத்தி செய்கிறது.
என்ன நண்பர்களே, சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொண்டீர்களா? எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்க. பாய் பாய்.